நம்ம தமிழ்நாட்டுடைய உச்சபட்ச நடிகர் கமலஹாசன் நடித்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டான படம் தான் விக்ரம் படம். அந்த விக்ரம் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய உளவாளியாக அவர் வந்து இப்போ நடிச்சிருப்பார். இந்திய உளவு துறையில் வந்து அவர் ஒரு அதிகாரி நடிச்சிருப்பார். ஓகேங்களா? அந்த மாதிரி நிஜ வாழ்க்கையிலே ஒருத்தர் இருந்திருக்கிறாரு. அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா Ajith thoval. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பான முறையில் இருந்திருக்கிறாரு. இன்னைக்கு காலகட்டத்தில் இந்தியாவினுடைய பாதுகாப்பு துறையுடைய ஒரு சிறப்பு ஆலோசகராக அவருக்கு வந்து பதவி வந்து பிரதமர் மோடி அவர்களால் கொடுக்கப்பட்டிருக்கிறது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே. அவர் யார் எவர் என்னன்னு சொல்லி விசாரித்து பார்க்கும் பொழுது உண்மையாக நம்மளை அப்படியே பூஸ் பம் கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, புல்லரிச்சு போகிறது, அந்த மாதிரி தான் இருக்குது அவருடைய வாழ்க்கை கதை. உண்மையாலுமே அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிஜ வாழ்க்கையில் அப்படி தான் இருந்திருக்கிறாரு. என்ன பண்ணிக்கிறாருன்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா, அவர் ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் இந்திய காவல்துறையில் பணியாற்றிருக்கிறாரு. பணியாற்றிட்டு இருந்த காலகட்டங்களில் வெளி உலகத்தை பொறுத்த வரைக்கும் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு காவல்துறை அதிகாரி. ஆனால் இடையில திடீர்னு காணாமல் போயிடுவார். காணாமல் போயிட்டு ஒரு சில வருஷங்கள் கழிச்சு தான் வெளியில் வருவார். அப்படி ரெண்டாயிரத்தி அஞ்சு காலகட்டங்க காலகட்டத்தில் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வந்து அவர் வந்து பணி ஓய்வு அடைஞ்ச வாட்டி அவர் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுக்கும்போது சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் பாகிஸ்தானில் ஏழு வருஷம் நான் இருந்தேன். அப்படி ஏழு வருஷம் இருக்கும் பொழுது ஒரு எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, அந்த ஒரு பாகிஸ்தானில் ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அணுகுண்டு தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. அதை நான் தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேயே நான் வந்து பாகிஸ்தான் போயிட்டேன். அப்படி போன நான் அத்தனை குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு மேலே நான் அங்கே தான் இருந்தேன். ஏழு வருஷம் வந்து பாகிஸ்தானில் தான் இருந்தேன். அப்படி இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் காங்கிரஸ் ஆட்சி முடிவுக்கு வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பாரதிய ஜனதா கட்சி அங்கே மேலே ஆட்சிக்கு வருது. ஆட்சிக்கு வந்த காலகட்டத்திலே வந்து பார்த்திங்கன்னா அப்பத்தி பிரதமருக்கு நான் இங்கேருந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி நான் வந்து ரிப்போர்ட் கொடுத்துட்டு இருந்தேன். அப்போ நான் வந்து பாகிஸ்தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண ஒரு நபராக இருந்தேன். ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு விதமான வேஷம் போட்டிருக்கிறேன். பிச்சைக்காரன் வேஷம் போட்டிருக்கிறேன், ஒரு தொழிலதிபராக வேஷம் போட்டிருக்கிறேன். எனக்கான சிறப்பு ஃபண்ட் அப்படிங்கிறது இந்திய அரசாங்கத்தில் ஒதுக்கப்பட்டுச்சு. எனக்குன்னு நான் செலவு பண்ணி செலவு பண்ணக்கூடிய தொகைக்கு யார்ட்டையுமே கணக்கு கட்ட தேவையில்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த ரிசர்ச் பண்ணுறாங்க இல்லையா ஆராய்ச்சியாளர்கள், அணுகுண்டு பரிசோதனை, அவங்களோட முடி எங்கே வெட்டுறாங்க முடி எங்கே வெட்டுறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அந்த முடி வெட்டக்கூடிய சலூன் கடைக்கு போயிட்டு, நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கிறேன், நான் வந்து இந்த முடியெல்லாம் ஏற்றுமதி பண்ணணும், உங்கள் கடையில் இருக்கிற முடியெல்லாம் நான் வந்து வாங்கிக்கிறேன், உங்கள் ஏரியாவை நம்ம மாவட்டம் பூராமே நான் தான் வாங்குறேன்னு சொல்லிட்டு முடி வந்து மற்றவங்களாம் எவ்வளோ வாங்குறாங்களோ அதை விட மூணு மடங்கு அதிகமாக நான் விலை கொடுத்து வாங்கிக்கிறேன். எனக்கு அர்ஜென்ட்டாக இந்த இடத்துல முடி கொடுக்க வேண்டியது இருக்குது, இதை நான் முடிச்சு கொடுத்தேன்னா எனக்கு மிகப்பெரிய அளவு ஒரு கான்ட்ராக்ட், பெரிய கான்ட்ராக்ட் வரும் அப்படின்னு சொல்லி அந்த ட சலூன் கடைக்காரங்கிட்ட ஆசை வார்த்தை சொல்லி அவங்ககிட்ட இருந்து இந்த சயின்டிஸ்டோட முடியெல்லாம் வாங்கிட்டு போய் தனிப்பட்ட முறையில் இல்லை கூட்டமாக வாங்கிட்டு போயிட்டு அது என்ன பண்ணுறாங்க, இவங்ககிட்ட சொல்லும்போது எனக்கு தனித்தனி முடியாக பேக்கிங் போட்டு கொடுத்துருங்கன்றது. பேக்கிங் போட்டு இது பண்ண வாட்டி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம இந்தியாவுக்கு அனுப்பிவிடும் பொழுது அவங்க ரிசர்ச் பண்ணி பார்க்குறாங்க. ரிசர்ச் பண்ணி பார்க்கும் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட முடியில மட்டும் அணு கதிர்வீச்சு, ஓகேங்களா, ஆட்டம் ரேடியேஷன், ஓகேங்களா, நம்ம பிடிச்சாலும் பிடிக்கலைனாலும் நம்ம உடம்புல ரேடியேஷன் அப்படிங்கிறது ஒட்டிகிட்டு இருக்கும். அதே மாதிரி அவங்க அணுகுண்டு தயாரிக்கிறவங்க மேலே வந்து பார்த்திங்கன்னா ஆட்டம் ரேடியேஷன், அணுத்துகள், அது கதிர்வீச்சு அப்படிங்கிறது இருந்திருக்குது. அவங்க தலைமுடியில், அவங்க ட்ரெஸ்ஸில் இருக்கும், அவங்க தலைமுடியில் இதெல்லாம் இருந்திருக்குது. இதை வச்சு பார்க்கும்பொழுது இவங்க உண்மையாலுமே அணுகுண்டு தயாரிக்கிறாங்கன்னு சொல்லி இவர் வந்து உறுதிப்படுத்திட்டார். உறுதிப்படுத்திட்டு இது எந்த இடத்துல இருக்குது, இவங்க வானத்துலேருந்து மேலே எந்த இடத்துலேருந்து குண்டு போட்டாங்கன்னா இந்த இடத்த அப்படியே தரைமட்டம் ஆக்க முடியுன்ற முத கொண்டு அவர்கிட்ட அனுப்பி விட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுக்கு அப்புறமேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பாகிஸ்தானுக்கு புது பிரதமர் வராரு. அப்போ இருக்கிற புது பிரதமரும் பாகிஸ்தான் பிரதமரும் பாகிஸ்தான் புது பிரதமரும் நம்ம இந்தியாவோட பிரதமரும் காங்கிரஸ் அல்லாத பிஜேபி கவர்மெண்ட்டை சேர்ந்த ஒரு பிரதமர் ரெண்டு பேரும் சதா சகஜமாக பேசிக்கிறாங்க. அப்படி பேசிக்கும் பொழுது நாங்களாம் எவ்வளோ ஆள் பெரிய பெரிய ஆள் தெரியுமான்னு சொல்லி பாகிஸ்தான் பிரதமர் சொல்லும் பொழுது அப்போ இருந்த இந்திய பிரதமர் சொன்னாராம், என்னையா பெரிய பிரதமர், உங்கள் ஊரில் இந்த இடத்துல இத்தனை வருஷமாக அணுகுண்டு ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறீங்க, உங்கள் கையில் இத்தனை அணுகுண்டு இருக்குது அப்படின்னு சொல்லி இவர் விளையாட்டாக சொல்கிறாரு. சொன்ன உடனே பாகிஸ்தான் பிரதமர் ஆடி போயிட்டாராம். என்னடா இது, நம்ம இவ்வளவு சகஜமாக இருந்திருக்கிறோம், ஆனாலும் இவன் கரெக்டாக சொல்லிவிட்டானே, எப்படி இது சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இங்கே இருக்கிற அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு என்னையா இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறீங்க, ரொம்ப துல்லியமாக கணக்கெடுங்க, இதெல்லாம் கண்டுபிடிங்க, யார் எவருன்னு பார்த்து தூக்குங்க, முதல்ல விடாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்படி அவர் சொன்ன வாட்டி ஏகப்பட்ட இடத்துல ஆய்வுகள் அப்படிங்கிறது மாரி பண்ணியிருக்கிறாங்க. ஏகப்பட்ட உளவாளிகளை பிடிச்சிட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் இவரை ஒன்றுமே பண்ண முடியல. இவர் ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஒரே ஒரு இஸ்லாமிய பெரியவர் மட்டும் கேள்வி கேட்டாராம். என்ன கேட்டிருக்கிறாரு, இவர் வேற ஒரு ஊருக்கு இருக்கும்போது பிச்சைக்காரனாக வேஷம் போட்டிருக்கிறாரு, இன்னொரு ஊரில் தொழிலதிபராக வேஷம் போட்டிருக்கிறாரு, இன்னொரு ஊரில் சகஜமான ஒரு நபராக இருந்திருக்கிறாரு. அப்படி இருக்கும்பொழுது இவர் மசூதிக்கு அதை தொழுகை பண்ண போனாராம். தொழுகை பண்ண போயிட்டு வரும்பொழுது அப்போ ஒரு பெரியவர் கேட்டாராம், இஸ்லாமிய பெரியவர் என்ன கேட்டிருக்காரு, நீ வந்து இஸ்லாமியன் கிடையவே கிடையாது, நீ வந்து யாரோ வெளியாள் உள்ளாடி வந்திருக்கிறேன்னு சொன்னாராம். இவர் இருந்துக்கிட்டு உருது பேச கற்றுக்கிட்டதுனால உருதுலேயே தான் பேசியிருக்கிறாரு. நான் வந்து சுத்தமான முஸ்லீமு, நீங்கள் எப்படி அந்த மாதிரி சொல்லலாம், என் மனசு வலிக்குதுன்னாராம். நீ வந்து பொய் சொல்லாத, உன் காது குத்தப்பட்டிருக்குது, இஸ்லாமியர்கள் யாருமே காது குத்த மாட்டாங்க, உன் காதில் ஓட்டை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். காது குத்தின தோடு போட்ட அடையாளம் இருக்குது, நீ வந்து கண்டிப்பாக வந்து இஸ்லாமியர் கிடையாது, வேற யாரோ அப்படின்னு சொல்லியிருக்கிறாராம். அவர் பதில் என்னன்னாரா, இல்லை நான் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்து வளர்ந்ததெல்லாம் இந்து, என் மனைவி முஸ்லீமு, நானும் இந்துவாக கன்வெர்ட் ஆகிட்டேன், சரி முஸ்லீமாக கன்வெர்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்பயும் அந்த பெரியவர் ஒத்துக்கலையாம். ஒருவேளை நீ அப்படி மதம் மாறி இருந்தேன்னா பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி உன்னோட காதில் இருக்கிற ஓட்டையை அடைச்சிருப்பியே தவிர இந்த ஓட்டையை விட்டுருக்க மாட்டேன், இது வந்து நீ வந்து முஸ்லீம் இல்லைன்னு சொல்லி எங்களுக்கு காட்டி கொடுக்குது அப்படின்னு சொன்னாராம். இவர் என்ன பண்ணுறாராம், அதுக்கோசரமே மறுபடியும் அங்கேருந்து வேற ஒரு ஆஸ்பத்திரி போய் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி இந்த இடத்துல காது ஒட்ட வைக்க முயற்சி பண்ணார், அந்த ஓட்டையை அடைக்கிறதுக்கு. ஆனாலும் அது வந்து முழுமையான முறையில் அதை ஒட்ட வைக்க முடியலையாம். இப்படி வந்து அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு, ஒரு முஸ்லீம் பெரியவர் என் மேலே சொன்னார் அப்படின்னு இருக்கிறாரு. எவ்வளவு உளவு பிரிவுகள்லாம் தொலைவி பார்த்தாலே அவர் ஒன்றுமே பண்ண முடியல, ஆட்ட முடியல, அசைக்க முடியல. இவர் அப்புறமேட்டு என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து சகஜமாக ஃப்ள ரயில் ஏறி வராரு இந்தியாவோட பார்டருக்கு. அதுக்கப்புறமேட்டு மலை மேலே ஏறி பொடி நடையாக வந்து அந்த வாகா எல்லை பகுதியில் அதை கிராஸ் பண்ணி வந்திருக்கிறாரு சிறப்பு அனுமதியோட. இது உண்மையில ரொம்ப எதிர்பார்த்ததை விட, நம்ம எதிர்பார்த்ததை விட, நம்ம நினச்சி பார்க்குறத விட ரொம்பவே சகஜமாக அவர் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. இதெல்லாம் வண்டி பண்ணி முடிச்சுட்டு வெளியிலேருந்து சொன்ன வாட்டி தான் தெரியுது இந்த மாதிரி அவ்வளோ இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு. இந்திய வரலாற்றிலேயே Ajith Doval மாதிரி ஒரு சிறப்பான உளவாளி அப்படிங்கிறவர் யாருமே கிடையாது. இன்னும் எத்தனை வருஷம்னாலும் சரி, Ajith Doval அப்படிங்கிற பேருக்கு உண்மையாலுமே ஒரு வரவேற்பு அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறதுல யாருக்குமே எந்த விதமான ஒரு ஐயப்பாடுமே வேண்டாம். நிஜ வாழ்க்கையில இப்படி ஒரு உளவு பிரிவு அதிகாரிகள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மையிலே ஆச்சரியமான விஷயம்தான். இப்போ எப்படி காவல்துறையில் எப்படி யூனிஃபார்ம் போட தேவையில்லை, இவங்க வந்து சகஜமான ட்ரெஸ் இருந்தாலுமே போதும் மப்டி போலீஸு. இவங்க வந்து ஊரில் இருக்கக்கூடிய அந்த ஒரு த தவறான விஷயங்கள் ஏதோ நடக்குதுன்னா உளவு உளவாளியாக இருந்து தெரிஞ்சுக்கணும், அதை வந்து அதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சி அந்த தவறுகளை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி ஒரு பிரிவு இருக்குது. அதே மாதிரி இந்திய இராணுவத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையிலேருந்து இந்திய இராணுவத்துக்கு போய் அங்கே வந்து ஒரு உளவு பிரிவு சிறப்பு அதிகாரியாக மாதிரி இவர் இவ்வளோ சாதனை பண்ணியிருக்கிறாரு. பாகிஸ்தானில் மட்டும் கிடையாது, தாய்லாந்தில் இருக்கார், இருந்திருக்கிறாரு, தைவானில் இருந்திருக்கிறாரு, அமெரிக்காவில் இருந்திருக்கிறாரு, சைனாவில் இருந்திருக்கிறாரு. இப்படி ஏகப்பட்ட நாடுகளில் ஏழு வருஷம், அஞ்சு வருஷம், மூணு வருஷம், ரெண்டு வருஷம், ஒரு வருஷம், ஆறு மாதம், பத்து நாள், இப்படி எத்தனையோ நாட்கள் தன்னோட வாழ்க்கையில் பெரும்பான்மையான பகுதி அப்படிங்கிறது நம்மளை பிறந்து வளர்ந்த இந்திய தாய் திருநாட்டுக்கும் நம்ம இந்திய பாரத தேசத்துக்கும் நல்லது செய்யணும், நல்லது மட்டுமே செய்யணும், மக்களுக்கோசரம் வாழணும்னு சொல்லிட்டு இவ்வளவு பெரிய மாற்றங்களெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கிறாரு நம்ம Ajith thoval. இவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினச்சி பார்க்குறத விட ரொம்ப ஒரு முக்கியமான வாழ்க்கை அப்படிங்கிறது வாழ்ந்துருக்கிறாரு. எப்போவுமே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கான பிரதிபலன் அப்படிங்கிறது எதிர்பார்க்கக்கூடாதுன்ட்டு. நம்ம தாய் திருநாட்டுக்கோசரம் உளவாளியாக அவர் இத்தனை வருஷம் வேலை செஞ்சதுனால ஒரு ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா என்னவாக இருந்திருக்கிறாரு, இந்திய பாதுகாப்புத்துறையினுடைய ஆலோசகராக இருந்திருக்கிறாரு. மறுபடியும் பிரதமர் நரேந்திர மோடி வந்து பார்த்திங்கன்னா இந்திய பாதுகாப்புத்துறையினுடைய சிறப்பு ஆலோசகராக ஒரு பதவி உயர்வு அப்படிங்கிறது மறுபடியும் அவர் கூப்பிட்டுருக்குறாங்க, கூப்பிட்டு கொடுத்துருக்குறாங்க, நீங்களே வந்து இருங்கப்பா, ரொம்ப ஒரு நல்ல விஷயம், நல்ல சாதனையெல்லாம் பண்ணியிருக்கிறீங்க, வாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படிங்கும் பொழுது முதல் கட்டமாக அது எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லி ஏமாந்து போயிடக்கூடாது. நம்ம செய்யக்கூடிய செயலை பலன் எதிர்பார்க்கக்கூடாது. நாம் வரோம், நம்ம கடமையை நம்ம சரியாக செய்கிறோன்றதை மட்டும் நம்ம சரியாக செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா அதுவே போதுமானது. நம்மளுக்கு யார் யாருக்கு என்ன செய்யணும், எப்போ செய்யணும் அப்படிங்கிறது மேலே இருக்கக்கூடிய இயற்கைக்கு தெரியும், நேச்சருக்கு தெரியும். அந்த நேச்சர் நம்மளுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கும். நாம் நம்ம கடமையை செஞ்சோம்னா போதும்.